நம்ம எல்லாரும் கனடாவுக்கு ஒரு பெரிய கனவோட வந்தோம். ஒரு நல்ல வாழ்க்கை, நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலம். ஆனா இங்க வந்தப்புறம் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு தனி உலகத்துல ஓடிட்டு இருக்கோம். என் வேலை, என் வீடு, என் கார், இது தப்பில்ல. ஆனா இது மட்டும் போதுமா? யோசிச்சு பாருங்க. நாம ஒருத்தர் தோள்ல இன்னொருத்தர் கை போட்டா நம்ம பலம் எவ்வளவு அதிகமாகும். நம்ம தமிழ் விழாக்கள்ல கலந்துக்கலாம். நம்ம பசங்களுக்கு நம்ம மொழியையும் கலாச்சாரத்தையும் சொல்லிக் கொடுக்கலாம். நம்ம ஆளுங்க ஒரு சின்ன பிசினஸ் ஆரம்பிச்சா அவங்களுக்கு மொத கஸ்டமரா நாம இருக்கலாம். ஒருத்தருக்கு ஒரு உதவி தேவைப்பட்டா நாம 100 பேரா போய் நிக்கணும். நாம தனித்தனியா இருந்தா வெறும் துளிகள் தான். ஆனா ஒன்னா சேர்ந்தா நாம ஒரு பெரிய சமுத்திரம். இந்த கனடா நாட்டுல நம்ம அடையாளம், நம்ம குரல் ஓங்கி ஒலிக்கணும்னா நாம ஒன்னா நிக்கணும். வாங்க, ஒன்னா நின்னு ஜெயிப்போம்.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.